செட்டிநாடு சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ மஞ்சள் போட்டு அதை சுத்தம் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். இப்போது மசாலா, செட்டிநாடு மசாலா தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, பிரிஞ்சி இலை 4, கல்பாசி கொஞ்சம், பட்டை, லவங்கம் கொஞ்சோண்டு, மராட்டி மொக்கு அது இடித்து போட்டிருக்கேன், 4 ஏலக்காய். இதெல்லாம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதோட கூட காஞ்ச மிளகாவும் சேர்த்து வறுத்துக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான மசாலா பொடி போட்டிருக்கேன். இதுவே மிச்சம் ஆகிடும். இதிலே கம்மியாக தான் ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இதோட கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. சூடு ஏறினது போதும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சிக்கலாம் மசாலாலாம். இப்போ வறுத்த மசாலாலாம் மிக்சியில் போட்டாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச தக்காளியெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. வெங்காயம் போட்டு தாளிக்கிறதுக்கு குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு ரெடி போட்டுக்கணும். நல்லா இஞ்சி பூண்டு வாசனை, தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா இஞ்சி பூண்டு விழுதுல நல்லா வதக்கி எடுக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டும். இதுக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்த அரைச்ச மசாலாவில் மிளகாத்தூள் இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிற அரைச்சி வச்சோம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்படியே எண்ணெய் இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடியும் போட்டுக்கணும்.
போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மசாலாலவே அப்படியே சிக்கன் வேகட்டும். அதிலே தண்ணி விடும் கொஞ்சம் சிக்கனில். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது போட்டுக்கணும். அரை வேக்காடு வெந்துருச்சு சிக்கனு. இது பிராய்லர் கோழின்றதுனால சீக்கிரம் வெந்துடும். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது போட்டுக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கனும் பூ மாதிரி நல்லா வெந்துடுச்சு. செம்மையாக இருக்குது. செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு சூடாக இருக்குது. இட்லிக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.